வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து விஜய் அவர்களோட 2வது மாநில மாநாடு பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது முதல் மாநில மாநாடு வந்து விக்கிரவாண்டியில் இருக்கிற வி சாலையில் அக்டோபர் மாதம் நடந்தது. அப்போ வந்து முதல் மாநில மாநாடு அவர் வந்து ஃபஸ்ட்டு கட்சியை ஆரம்பித்து முதல் முதல்ல நடத்துகிறாங்கிறப்ப ரொம்ப வந்து அதுக்கு வந்து அவருக்கு நடத்த முடியுமா, அவர் எப்படி ஏற்பாடெல்லாம் பண்ணுவாங்களா, மழை வேற வரப்போகுது சொல்லி ரொம்ப அது கிரிட்டிசிசம் வந்தது. ரொம்ப வந்து என்ன சொல்ல டீக்ரேட் பண்ணுற மாதிரிலாம் பேசினாங்க. ஆனால் அதெல்லாம் மீறி அவர் ரொம்ப வந்து ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து போலீஸ்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு பர்மிஷன் வாங்குறப்ப அவ்வளோ கண்டிஷன் இருந்தது. அப்புறம் வந்து அந்த கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு நாளில் வந்து நடத்துறதா இருந்தது. அப்போ முடியலன்னு சொல்லிட்டு திரும்ப இன்னொரு நாள் வச்சு ரொம்ப பண்ணாங்க. அப்போ ஆரம்பத்துலேருந்து அவங்க பூமி பூஜை போட்டதுலேருந்து ஒவ்வொரு ஏற்பாடுகளும் நியூஸ் வந்துகிட்டே இருந்தது. ரொம்ப எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே அப்டேட் வந்துகிட்டே இருந்தது அந்த இதுக்கு. ஸோ வந்து வெற்றிகரமாக வந்து நடத்திட்டாங்க அதை. இப்போ வந்து 2வது மாநில மாநாடு வந்து மதுரையில் நடத்த போகிறாங்கன்னா ஒரு நியூஸுமே வரல. பூமி பூஜையெல்லாம் போடுறது கூட பெருசாக ஒன்றும் தெரியல நம்மளுக்கு. வந்து நியூஸில் அதெல்லாம் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு பரபரப்பு இல்லை, ஏன்னா இப்படி ரொம்ப ஒன்றுமே இல்லையே, ஒரு பரபரப்பே இல்லாமல் இருக்குன்னு சொல்லி நம்ம பேச்சு இருந்தது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அப்படி இப்படியே வந்து ஆகஸ்ட் 25ஆம் தேதி நடத்த போகிறோம். அன்றைக்கி வந்து விஜயகாந்த் அவங்களோட பிறந்த நாள் ப்ளஸ் விஜயோட திருமண நாள் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஆகஸ்ட் 25 அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு தான் வந்து விநாயகர் சதுர்த்தி வருது. ஸோ அதனால் வந்து அப்போ நடத்த முடியாது சொல்லி போலீஸ் என்ன சொல்லிட்டாங்க, முன்னாடி ஒரு டேட் கொடுத்து இந்த டேட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க ஏதாவது ஒரு டேட்டில். ஏன்னா அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பிள்ளையார் சதுர்த்திலாம் வரனால அது ஏற்பாடுல பாதுகாப்புலாம் கொடுக்கணுன்னொன்னே இவங்க ஒன்றுமே அதுக்கு வந்து ஒன்றும் பேசல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு 21ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 21ஆம் தேதி வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்தாப்புல ஏற்பாடுலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அது ஒன்று கூட வெளில தெரியலைங்க. என்ன நடக்குது ஏது அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியல. பார்த்தா திடீர்னு பார்த்தா அவ்வளோ பிரம்மாண்டமாங்கிறத விட, ஒரு பக்கம் பிரம்மாண்டமாங்கிறத விட மக்களுக்கு பாதுகாப்பாக என்னென்ன தேவைப்படுதோ அதெல்லாம் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா பண்ணுறாங்க. அதெல்லாம் எப்படி இருக்குன்னா, ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு தலைவர் அப்பா இருப்பார், அவர் வந்து பசங்களுக்கு வீட்டுக்கு என்ன வேணுமோ பார்த்து பார்த்து பண்ணுவாங்க ஒவ்வொன்றா. அது மாதிரி பாருங்க, அவங்க போன மாநாடு நடத்துகிறப்ப, அங்கே விசாலையில் நடத்துகிறப்ப அந்த மாநாட்டில் என்னென்ன குறைகள் இருந்ததோ, என்னென்ன தப்புன்னு சொன்னாங்களோ, மீடியாக்கெல்லாம் எதை எதை சொன்னாங்களோ அதெல்லாம் வந்து இல்லாமல், அதெல்லாம் இல்லாமல் எல்லாம் கரெக்டாக, அதெல்லாம் அந்த அந்த தவறுலாம் திருப்ப நடக்காமல், அதாவது மக்கள், ஏன்னா இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் வந்து மக்கள் உள்ளார வரப்போ வந்து வெளியிலலாம் பார்க்கிங் பண்ணி வெளில இருக்கக்கூடாது, எல்லாம் உள்ளார போங்க அப்படின்னு சொன்னாலும் ஒன்றா காலையில் ரொம்ப ஏன்னா மத்தியானம் 3 மணிக்கு வந்து மீட்டிங், அந்த மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே காலையிலே 10 மணி 11 மணிக்கெலாம் வந்துட்டு ரொம்ப கண்ணா பின்னான்னு உட்காந்து சேரை உடச்சி அது பண்ணி ரொம்ப இந்த சிசிடிவி கேமராலாம் வச்சுருந்தாங்க, எல்இடி டிவிலாம் வச்சுருந்தாங்க. அது மேலெலாம் ஏறி ரொம்ப ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அது மாதிரி எந்த இதுவும் வந்து இதில் வரக்கூடாதுன்னா அதுக்கு முடிஞ்ச அளவு வந்து அதை கரெக்டாக பண்ணுங்கிறதுக்காக பார்த்து பார்த்து ஏற்பாடு பண்ணுறாங்க. அவ்வளோ இதாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் என்னென்ன பண்ணுறாங்கன்னா, மெயினாக வந்து தண்ணி தான். ஏன்னா வந்து இப்போ வந்து தண்ணி வெயில் இருக்கனால தண்ணி கண்டிப்பாக தட்டுப்பாடு வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக அது பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது வந்து பூமிக்கு அடியில வந்து ஒரு 10 அடி அது மாரி தோண்டி, அங்கிருந்து பைப் லைன் கொண்டு வந்து 10 அடிக்கு அடியில வந்து பைப் லைன் போட்டு, அந்த தண்ணிய எடுத்து சுத்திகரிச்சு ஆர்ஓ வாட்டரா வந்து டேப்ல வர மாரி வச்சிருக்கிறாங்க. அது வந்து அந்த கிட்டத்தட்ட வந்து ஃபர்ஸ்ட்டு 500 ஏக்கர் மாரி தான், அதாவது பார்க்கிங் பிளஸ் மீட்டிங். இந்த மாநாடு நடக்கிறதுக்கு வந்து 500 ஏக்கர் மாரி சொன்னாங்க. அப்புறம் பத்தலன்னு சொல்லிட்டு இன்னொரு 200 ஏக்கர் போட்டு மொத்தம் வந்து 700 ஏக்கர்ல வந்து இவங்க மாநாடுக்கு பிளஸ் பார்க்கிங்க்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதுல வந்து ஒரு 1.5 லட்சம் பேர் வந்து உட்கார்ந்து, ஏன்னா அவ்வளோ பேருக்கும் போட முடியாது. 1.5 லட்சம் பேர் உட்கார்ற மாரி சேர்ஸ்லாம் போட்டு, அது பாக்ஸ் பாக்ஸா பிரிச்சு வச்சுக்கிறாங்க இந்த தடவ. ஏன்னா வந்து ஒரு மாரி அ அங்க உட்கார்றவங்க இங்க உட்காரலாம் ஒரு இது வரக்கூடாது அப்படிங்கிறனால, ஒரு பாக்ஸ் பாக்ஸா பிரிச்சு, அந்த ஒவ்வொரு பாக்ஸ்லயும் வந்து ஒரு 7, 8 பைப் லைன் வந்து டேப்ப திறந்தா தண்ணி வந்துரும். அது 24 ஹார்ஸ் தண்ணி வரும். தண்ணி தட்டுப்பாடே இல்லாம. அது மாரிலாம் ஏற்பாடு பண்ணி யார் வேணா எப்ப வேணா புடிச்சுக்கலாம். அந்த ஒரு பாக்ஸ்லன்னா அதுல எவ்வளோ பேர் உட்காருவாங்க? அந்த கம்மி தான் ஒரு 2000, 3000 பேர்ன்னு வச்சுங்களேன். அந்த மாரி உட்கார்ற மாரி, அப்படி வச்சு அதுல புடிச்சுக்கிற மாரி அப்படி ஏற்பாடு வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதே மாரி வந்து ஒரு 2 ஒரு லைட்ஸ்லாம் ஒரு 2000 லைட்ஸ் வச்சுக்கிறாங்க. அப்புறம் வந்து ஒரு 50 எல்இடி டிவி வச்சுக்கிறாங்க. அந்த டிவிலாம் மேலலாம் ஏறாதபடி அது சுத்திலும் வந்து ஒரு பாதுகாப்பு மாரி கம்பி மாரிலாம் போட்டு பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்புறம் சிசிடிவி கேமரா வச்சுக்கிறாங்க. இது தவிர இன்னொன்னு என்னன்னா, ஆம்புலன்ஸு அது ஆஸ் யூசுவல் நிக்கிறது ஆம்புலன்ஸு, டாக்டர்ஸு, பிரைவேட் டாக்டர்ஸ் எல்லாம் நர்சஸ் எல்லாம் பக்காவா ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மருந்து புதுசா என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இப்ப அங்க இருக்கிறவங்களுக்கு ஏதாவது மயக்கம் வருது, வாமிட் வருது, அர்ஜென்ட்டா மருந்து தேவைன்னா, இங்கேருந்து இந்த கூடத்திலிருந்து ஒரு 1.5 லட்சம் பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்ப எவ்வளோ லட்சம் பேர் வருவாங்கன்னு தெரியாது. 30 லட்சம்ன்றாங்க, 40 லட்சம்ன்றாங்க. எவ்வளோ பேர் வருவாங்கன்னு தெரியாது. அந்த கூட்டத்த தாண்டி போய் மருந்தெல்லாம் வாங்கணும்னா கொஞ்சம் கஷ்டம். அதனால என்ன பண்றாங்கன்னா, அந்த இடத்திலேயே இருந்து அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா, அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ற மாரி இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா, அந்த ட்ரோன் ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அந்த ட்ரோன் மூலியமா என்ன மெடிசின் தேவையோ அத அனுப்பிச்சு விட்டா, இவங்க இருக்கிற இடத்துக்கே மருந்து வந்துரும். ஸோ, அந்த மெடிசின வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிற அது மாரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க புதுசா இப்ப. ஸோ, மக்களுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ, நல்லது பண்ண முடியுமோ, எப்படி எப்படி பாதுகாப்பா பண்ண முடியுமோ, அவ்வளோ பார்த்து, பார்த்து, பார்த்து பண்றாங்க அவங்க. அதே மாரி நெறைய பாதுகாப்புக்கு வந்து நான் பாதுகாப்பாளர்கள், அப்புறம் வந்து தன்னார்வலர்கள், அப்புறம் வந்து மாநில இவங்க நிர்வாகிகள் எல்லாருமே ஒவ்வொரு இதுக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து ஒரு எஸ்கார்ட்ஸ் மாரி அப்படின்னு எடுத்து வச்சுக்கிறாங்க. எல்லாம் அவங்கவங்க பொறுப்பு, அவங்கவங்க பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாரி மெயினா வந்து கர்ப்பிணிகள், குழந்தைங்க, ஸ்கூலுக்கு போற பசங்க கண்டிப்பா வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாரி வந்து வயதானவர்கள் அவங்கலாம் கூட வர வேண்டாம். கண்டிப்பா வர வேண்டாம். திருப்பி திருப்பி ஒவ்வொரு போன மாநாட்டிலயும் அப்படிதான் சொல்றாரு. இதுலயும் அப்படிதான் சொல்றாரு. கண்டிப்பா இவங்கலாம் வர வேண்டாம். ஏன்னா, நீங்க வீட்ல இருந்தே வந்து டிவில வந்து எல்லாத்தையும் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ, அவ்வளவு வந்து எல்லாரும் இப்படி எல்லா மாநாட்டிலயும் சொல்லியிருக்காங்களான்னு தெரியாது. ஆனா இவர் வந்து பார்த்து இதெல்லாம் வர வேணாம். ஏன்னா வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காரு. எல்லாத்தையும் வந்து பார்த்து, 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 பார்த்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஆ பூமி பூஜை வந்து நடந்துருச்சு. அடுத்து வந்து முடிஞ்சு இன்னும் வந்து இன்னைக்கு வந்து 19th நாளைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா யாருமே இப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா, குடும்ப குடும்பமா நெறைய பேர் ஃபேமிலி ஃபேமிலியா வந்து ஏதோ இந்த லீவெல்லாம் வந்தது பிச்சிங்களா? 3 நாள் லீவ் இண்டிபெண்டன்ஸ் டே, சாட்டர்டே, சண்டேலாம் வந்ததுல்ல. அப்பலாம் வந்து எல்லாம் ஒரு எக்ஸிபிஷன் சுற்றுலா போற மாரி எல்லாம் குடும்ப குடும்பமா வந்து ஃபுல்லா அந்த ஏற்பாடுகள பார்த்து என்னென்ன பண்ணியிருக்காங்க எல்லாத்தையும் அவ்ளோ ஆச்சரியமா பார்த்துட்டு, ஃபோட்டோ எடுத்துட்டு, செல்ஃபி எடுத்துட்டு அப்படி போயிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு ஃபேமிலி லேடீஸு, குழந்தைங்க எல்லாருமே வந்துட்டு. ஸோ அது மாரி அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. நாளைக்கு காலையிலேருந்து யாரும் அலவுடு கிடையாது. ஏன்னா வந்து உங்களுக்கு பக்காவா ரெடி பண்ணிடணும்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்து டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, நாளையிலேருந்து நான் காலையிலேருந்து யாருமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதே மாரி மக்கள் வந்து உள்ளார வரத்துக்கும், வெளியில போறதுக்கும் வழி வந்து அது ஒரு பிரச்சனையா இருக்கும். எக்ஸிட் என்ட்ரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியா இருக்கும். ரொம்ப பிரச்சனை வந்துரும். அதுக்காக வந்து ஒரு 18 வழித்தடங்கள் வச்சிருக்காங்க. அது வழியா வந்து போலாம், வரலாம். ஸோ ஈஸியா போற மாரி, வர மாரி அப்படி. அப்புறம் சாப்பாடுக்கு வேற ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் பார்க்கிங்ல வந்து இருக்கிறவங்களுக்கும் தண்ணிலாம் வேணும். அங்கேயே சின்டெக்ஸ்லாம் ஏற்பாடு பண்ணி அங்கே வேற தண்ணி, நல்ல தண்ணி வச்சு அங்கேயே வச்சிருக்கிறாங்க. டாய்லெட் வசதிகள்லாம் எவ்வளோ எவ்வளோ தேவையோ அதெல்லாம் ஒரு 400 டாய்லெட் போல அதெல்லாம் அவருக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இது மாரி வந்து ஒவ்வொண்ணா வந்து பார்த்து பார்த்து வந்து ரொம்ப இதா பண்ணியிருக்கிறாங்க. இதுல சில பேனர்ஸ் வச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு என்ன முக்கியமா வந்து ஒரு கவனிக்கத்தக்கதுன்னா, அதாவது வைரத்த வந்து இழந்துட்டோம். அதாவது நம்ம மதுரையை சேர்ந்தவர் தான் திரு விஜயகாந்த் அவர்கள். அத வந்து விஜயகாந்த் அவர்களும், விஜயும் இருக்கிற மாரி ஒரு பேனர் ரெடி பண்ணி அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, வைரத்த இழந்துட்டோம், தங்கத்த இழக்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு பேனர் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க ஒண்ணு. அடுத்ததா வந்து இன்னொன்னா எம்ஜிஆர் அவர்கள், அப்புறம் விஜய் அவர்கள், அண்ணா அவர்கள் 3 பேர் இருக்கிற மாரி ஒரு போட்டு அது ஒண்ணு. என்ன போடுறாங்கன்னா, அதிலேயே வந்து போட்டு ஒரு ஒரு பேனர் ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. அத பார்த்துட்டு என்ன சொல்வாங்கன்னு தெரியாது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து ஏடிஎம்கேல சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இந்த கட்சியோட ஒப்பிட்டு எம்ஜிஆர் அவர்களோட ஒப்பிட்டுலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி முன்னாள் அமைச்சர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாரி வந்து திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நம்ம கட்சி பிரசாரத்துக்குலாம் வந்து விஜயகாந்த் பேரையோ, படத்தையோ யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து அவங்க போட்டத என்ன எப்படி ரியாக்ஷன் வருமோ, என்ன சொல்லுவாங்களோ தெரியாது. ஸோ அதனால தான் வந்து அது ஒரு பிரச்சனை வருமா என்னன்னு சொல்லி தெரியாது. அது ஒண்ணு. இந்த இதில வந்து பார்த்தீங்கன்னா, அந்த எம்ஜிஆர் அவர்கள், அண்ணா அவர்கள்லாம் இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா, வரலாறு திரும்புகிறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஒரு எழுதி வாசகம் எழுதி நல்லா ஒரு ஸ்டேஜ்ல வந்து நடுவுல வைக்கிற மாரி. அதுக்கப்புறம் வந்து அம்பேத்கர் அவர்கள், காமராஜ் அவர்கள், பெரியார் அவர்கள், வேலு நாச்சியார் இவங்கெல்லாம் இவங்க இதெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் வந்து எப்போதும் போல வச்சு விஜய வந்து அவங்களோட இருக்கிற மாரி ஃபோட்டோ போட்டு அந்த அந்த பேனர்ஸ்லாம் நெறைய வச்சிருக்கிறாங்க. இதில வந்து பார்த்தீங்கன்னா, என்ன பேச போறாரு? யார் யார் வரப்போறா இதுல? ரொம்ப வந்து எதிர்பார்ப்பு இருக்குது. நிறைய விஐபிஸ் வரப்போறாங்க. ஏன்னா ஆனா வந்து போலீஸ் வந்து ஒரு 43 கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்லணும்னு சொல்லிட்டு. அதுல வந்து கேட்கிறப்ப யாரு விஐபிஸ் வருவான்னு கேட்கிறப்ப, அதுல வந்து யாரும் கிடையாது. ஒன்லி விஐபி வந்து விஜய் மட்டும் தான் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுல வந்து முக்கியமா விஐபிஸ் யாரும் வர சான்ஸ் இல்லாம தான் இருக்குது. ஸோ மத்த கட்சியினரோ, வேற நடிகர்களோ, பெரிய நடிகர்களோ யாரோ வருவாங்கன்னு மாரி இல்ல. அது வந்து அடுத்தாப்புல வந்து எலெக்ஷன் முன்னாடி இருக்கிற மாரி மாநாடு வரப்ப வேணா இருக்கலாம். இல்ல நடைபயணம் போறப்ப வேணா ராகுல் காந்தி வந்து வர மாரி இருக்கலாம். இப்போ வந்து யாரும் வர மாரி தெரியல. ஸோ இவரு மட்டும் தான் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இது வந்து இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா, இவர் வந்து அரசியல்ல வர்றதுக்கு முன்னாடியே வந்து ரொம்ப இவர பத்தி பேசிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கங்களேன். ஏன்னா இவரும் வந்துட்டாரா அரசியலுக்கு அப்படிங்கிற மாரி இருந்துட்டு. ஏன்னா அவ்வளோ பாப்புலரா இருக்கிறவரு விஜய் ஆக்டர். அதனால இதுல வந்துட்டா என்னடா இது ஏற்கனவே 2, 3 கட்சி இருக்கு அப்படிங்கிறப்ப இவரு வேற வந்துட்டா என்ன ஆகுமோ மாரி பேசி ஒரு ஒரு சைலன்ட்டா கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இவருக்கெல்லாம் என்ன அரசியல் தெரியும்? என்ன அனுபவம் இருக்கு? அப்படிலாம் பேசுனாங்க. அது முடிஞ்சு போய் ஒரு மாநாடு நடத்த முடியுமா? அப்படிலாம் பேசி ஒரு வழி நடத்தி மழை வரும் அப்படிலாம் எதிர்பார்த்து, இல்ல நல்லா வெற்றிகரமா நடத்தி முடிச்சோனே, ஓரளவு கொஞ்சம் என்னடா இது கொஞ்சம் இப்படி எல்லாமே நடக்குதே! இது வந்துருவாரோ? அப்படிங்கிற மாரி ஒரு எண்ணம் இருந்தது எல்லாருக்குமே. அது வர வர போக கருத்து கணிப்புலாம் வரப்ப, பிளஸ் வந்து உளவுத்துறை ரிப்போர்ட் இப்படிலாம் வர வர, விஜய் கட்சிக்கு வந்து ஆதரவு நெறைய இருக்கிறது பெருகிட்டே வரதெல்லாம் தெரியுது. ரொம்ப கவனிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்னடா இது? ஏன்னா நெறைய பேர் வந்து நடிகர்கள்லாம் வந்திருக்காங்க. நம்ம பார்த்தோம். பெருசா ஷைன் பண்ணல. ரஜினிகாந்த் அவங்க தான் பெருசா வரேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அவரு உடல்நிலை கருதி அவர் வரலன்னு சொல்லிட்டாரு. ஸோ மத்தவங்கலாம் வந்தா கூட கமல் அவர்கள் கூட யாருமே வந்து ஒரு இதுல வந்து சக்சஸ் பண்ண முடியல. அதனால அப்படின்னு ஒரு இதா இருந்தப்ப அப்படிதான் அது மாரி இருக்கும். எங்க வரப்போறாரு அப்படிங்கிற சமயத்துல, இவர் ரொம்ப தீவிரமா வந்து ஒரு முன் வச்ச கால பின் வைக்க மாட்டேன். கண்டிப்பா இதுல வந்தே தீருவேன். மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு நான் கண்டிப்பா வருவேன்னு சொல்லி, அவ்வளோ உறுதியா அவர் நிக்கிறத பார்க்க பார்க்க கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சிய பார்க்க பார்க்க அவருக்கு ஆதரவு பெருகிறத பார்க்க எல்லாருக்குமே ஒரு பயம் வர மாரி தெரியுது. நல்லாவே ஓப்பனா தெரியுது. அதனால அவங்க பேச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா, நல்லா அப்படிதான் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணி, இப்போ ஒருத்தர் ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க தப்பு பண்ணாங்கன்னா, அத கண்டிச்சு நம்ம சொல்லலாம். இது இது தப்புன்னு சொல்லி கண்டிப்போம், பேசுவோம். ஓகே. ஒருத்தர் வரவே இல்ல. எலக்ஷன் இன்னும் நிக்கவே இல்ல. அதுக்குள்ளாரே அவர பார்த்து 1008 பேச்சு, அவர் ரொம்ப துச்சமா மதிச்சு பேசுறது, ஒரு காழ்ப்புணர்ச்சியோட பேசுறது, இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் நாகரிகமா தோணல எனக்கு. எதுக்கு தேவையில்லாம ஒருத்தர பத்தி அவங்க செஞ்ச செயல பத்தி பேசலாம். ஆனா அவங்க பிரம்மாண்டமா மாநாடு ஏற்பாடு பண்றாங்கன்னா, அதெல்லாம் பார்த்து என்னடா இது இவ்ளோ லட்சம் பேர் வருவோன்றாங்க. இப்படி பிரம்மாண்டமா பண்றாங்களே பார்த்து அப்படிங்கிற நம்மலாம் அப்படிலாம் பண்ணலையே அப்படிங்கிற மாரி இது. அதுவும் இல்லாம இவங்க வந்து யூசுவலா வச்சுனா மதுரையில வந்து எல்லாருமே தமுக்கம் மைதானத்துல நடத்துவாங்க. இவங்க வந்து மதுரை, தூத்துக்குடி ஹைவேஸ் இருக்குல்ல, அதுல வந்து பாரப்பட்டி அப்படிங்கிற இடத்துல புதுசா ஃபர்ஸ்ட் டைமா வந்து இந்த மாநாடு நடத்துறாங்க. அது ஏன் டிஃபரெண்ட்டா பண்றாரே! இவ்ளோ பார்த்து பார்த்து பண்றாரே, இவ்ளோ பிரம்மாண்டமா பண்றாரேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாரி நம்ம தோணாத ஐடியாலாம் சிலதெல்லாம் தோணுதே அப்படிங்கிற மாரி இருக்கலாம். அந்த ஒரு பொறாம கூட இருக்கலாம். அதனால எவ்வளோ பேச முடியுமோ, ஒருத்தர் பேசுறாங்க, 4 பேர் கை தட்டுறாங்க, சிரிக்கிறாங்கன்னா, அதெல்லாம் ஒரு வளர்ச்சி கிடையாது. அது மக்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது. ஒரு பொழுதுபோக்கு எப்படி நம்ம சினிமா பார்க்குறோமோ, அது மாரி தான் இதுவும். அவர் பேச்ச கேட்டு ரசிச்சுட்டு கை தட்டிட்டு போயிடுவோம். அதனால யாருக்கு என்ன பிரயோஜனம் புரியல. ஆனா ரொம்ப சில்லியா வந்து இது மாரி பேசி என்ன இவங்க வந்து கிடைக்க போகுது? இல்ல இளைஞர்களோட வாக்கெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்குதே அப்படிங்கிற மாரி கூட இருக்கலாம். அந்த கோபம், பொறாம கூட இருக்கலாம். அதில கூட இப்படி பேசலாம். ஆனா இது வந்து நாகரிகம் கிடையாது. பேச்சிலேயே நாகரிகம் இல்லன்னு தான் என்னுடைய கருத்து ஒண்ணு. இது மாரி வந்து நெறைய. இன்னொன்னு வந்து நெறைய கிரிட்டிசைஸ் பண்றாங்க. அவரு வந்து அந்த அஜித் குமாருக்கு ஃபேமிலில வந்து நடந்ததுக்கு நேர்ல போய் வந்து நைட்ல போய் பார்த்தாரு வீட்ல. அதே மாரி சில இதுக்கெல்லாம் பார்த்தாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கவின்னு ஒரு பையன் இறந்து போயிட்டான்ல, கொலை பண்ணிட்டாங்க. ஆணவ கொலை பண்ணாங்கல்ல. அதுல அந்த பையன் தம்பி வந்து கொலை பண்ணிட்டான் பார்த்தீங்களா? அதுல வந்து ஒரு ஒண்ணுமே அறிக்கை விடல, போவே இல்லன்னு அது ஒரு பேச்சா இருந்தது. அதாவது எப்படா வந்து என்னடா தப்பு பண்ணுவாங்கன்னு விளக்கெண்ண கண்ல விளக்கெண்ணெய போட்டு பார்ப்பாங்கன்னு சொல்லுவோம். அது மாரி பார்த்துட்டு ஒவ்வொன்னும் அறிக்கை விட்டாங்க. ஆனா எதுக்குமே அவர் பதில் சொல்லல. ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், நம்ம எதுவுமே செயல்ல தான் காட்டணும். நான் ஒரு நார்மல் அரசியல்வாதி மாரி நம்ம இருந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து செயல தான் எதுவுமே காட்டணும் அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தார். அதனால வந்து இப்ப இதுல வந்து பார்த்தீங்கன்னா, என்னென்ன பேசினாங்களோ, பண்ணாங்களோ அதுக்கெல்லாம் வந்து இதுல வந்து இந்த மீட்டிங்ல வந்து மாநாடு நடக்கிறப்ப, இதுல வந்து எல்லாத்துக்கும் பதில் குடுப்பாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து தூய்மை தூய்மை பணியாளர்களா இருந்தாங்க பார்த்தீங்களா? அவங்களையெல்லாம் வந்து ஒரு பனையூர் அலுவலகத்துக்கு தான் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு அங்க தான் வச்சு பேசினாரு, பண்ணாரு. அதையும் என்ன சொன்னாங்கன்னா, இது எப்படி இவரு இறங்கி அவங்களோட நின்னு பேசியிருக்கணும், பண்ணியிருக்கணும், இங்க வந்திருக்கணும். அவங்கள தனியா எங்க கூப்பிட்டு பண்ணது தப்பு அப்படிங்கிற மாரி பேசினாங்க. ஆனா நம்மளுக்கே சாதாரண மக்களுக்கே நம்மளுக்கு புரியும். இவரு வந்து இவ்ளோ பெரிய ஒரு ஆக்டரா இருக்கிறப்ப, இவரு அது மாரி பொது இடத்துக்கு வந்தாருன்னா, அந்த ரிப்பன் பில்டிங் கிட்ட தான் அவங்க போராட்டம் நடத்துனாங்க. அங்கெல்லாம் அவர் வந்தாருன்னா, எந்த டைம் சென்னையெல்லாம் எந்நேரமும் வந்து மக்கள்லாம் வந்து நடமாட்டம் இருந்துட்டே இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல விஜய் வரப்போற ஒரு சின்ன நியூஸ் கிடைச்சாலும் எவ்வளோ பரபரப்பாவும், எவ்வளவு வந்து இப்ப அல்லு அர்ஜுன்லாம் அந்த படத்துக்கு வந்து எவ்வளோ ஒரு ஸ்டாம்பீட் நடந்தது பார்த்தீங்களா? அது மாரி இவர் வந்தாருன்னா, எவ்வளோ பரபரப்பு, நெரிசல் எது வேணா ஆகலாம். அது மாரி நடந்தா அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, எதுக்கு இவரு வந்தாரு, போனாருன்னு இவர் மேல ஒரு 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 பிளாக் மார்க் வரும். இவர் மேல எல்லாரும் ஒரு இவரால தான் நடந்தது அப்படின்னு அப்படியும் பேசுவாங்க. ஸோ இவர் ட்ரிகர் பண்ற மாரி கூட இருக்கலாம். எப்படின்னா, நீ நேரி வா வந்து உன்னால பிரச்சனை ஆகணும்னு கூட இருக்கலாம். ஆனா இவருக்கு எதுக்குமே பதில் குடுக்கல. எல்லாமே வச்சுக்கிட்டு இவர் எந்த ரூட்ல போகணும்னு நினைக்கிறாரோ, அது பிரகாரம் போயிட்டு இருக்கிறாரு. மத்த தேவையில்லாத இதுக்கெல்லாம் வந்து நம்ம பதில் குடுக்க வேணாம் அப்படிங்கிற மாரி போயிட்டு இருக்கிறாரு. அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த மாநாட்டுல வந்து அவர் பதில் குடுப்பாரு அப்படிங்கிற மாரி எதிர்பார்ப்பு இருக்கு. மத்தபடி வந்து இன்னொன்னு ஃபர்ஸ்ட்டு எலக்ஷன் அப்படிங்கிறனால, சில அரசியலுக்கு வந்தோம்னா, சில அரசியல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியல்வாதியா சில இடத்துல இருந்து தான் ஆகணும் மாரி சொல்றாங்க. அதாவது அது என்னதான் இருந்தாலும் ஒரு கூட்டணிங்கிறது உங்களுக்கு இந்த அரசியலுக்கு வந்து நீங்க எலக்ஷன் நிக்கிறீங்கன்னா, கூட்டணி அப்படிங்கிறது கண்டிப்பா கொஞ்சம் தேவை. கூட்டணி இல்லாம வர முடியாது அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. அதனால மேபி வந்து ஒரு இத கூட்டணி வந்து அறிவிப்பு வரலாம். ஆனா இந்த இதுல வருமா? இல்ல நெக்ஸ்ட் எலக்ஷன் கிட்ட ஒரு மாநாடு வைப்பாங்க. ஜனவரி, பிப்ரவரில வச்சாங்கன்னா, அந்த இடத்துல கூட வந்து அறிவிப்பு வரலாம். அது ஒரு இது இருக்குது. ஏன்னா வந்து அப்படிலாம் நம்ம ஒரு மக்களுக்கு நல்லது செய்யணும் வரப்ப, சில என்ன சொல்றாங்க, அந்த அரசியல்ங்கிறப்ப, அதுல இருக்கிற சிலதெல்லாம் நம்ம பண்ணி தான் ஆகணும். வழியில புடிச்சதோ, புடிக்காட்டி கூட பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. ஸோ, அது ஒரு நல்லது செய்யறதுக்கு இது மாரி பண்ணி தான் ஆகணும்னா, அது பண்ணாலும் நல்லா நடக்கலாம். ஏன்னா வந்து இப்ப யாருமே வந்து யார் கூட கூட்டணி வச்சுப்பாங்க போகாம தெரியாது. உங்களுக்கு எலெக்ஷன் வரப்ப பக்கத்துல அந்த நேரத்துல ஏதோ ஒரு கட்சியோட கூட்டணி வச்சாதான் கொஞ்சம் வந்து நம்ம நிறைய வாக்கு இதுல வந்து ஜெயிக்க முடியும். நம்ம வந்து நினைச்சதை சாதிக்க முடியும்னால அது ஏதாவது அறிவிப்பு வரலாம். ஆனா இப்ப வரல. அது ஒண்ணு. அதுதான் சொல்றாங்க இப்ப. அதுதான் ஒண்ணு. அடுத்தது வந்து வேற என்ன வந்து இவரு பேசுவார்னா, தேர்தல் அறிக்கையெல்லாம் இப்ப குடுக்க மாட்டாரு. ஏன்னா உங்களுக்கு வந்து அது தேர்தல் வரதுக்கு முன்னாடி தான் வந்து அந்த அறிக்கையெல்லாம் குடுப்பாங்க. ஏன்னா இவரு ஒரு அறிக்கை குடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அத பார்த்து மத்தவங்களும் அதே வந்து காப்பி அடிப்பாங்க. அதே மாரி சொல்லுவாங்க. ஸோ அத யாரும் இப்ப சொல்ல மாட்டாங்க. இன்னொன்னு வந்து எப்ப பார்த்தாலும் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, கொள்கை என்ன, கோட்பாடு என்ன அப்படின்றாங்க. இவர் எல்லாமே என்னன்னு சொல்லிட்டாரு. அந்த கொள்கை கோட்பாட மட்டும் சொல்லிக்கிட்டு நம்ம இருந்து என்ன பிரயோஜனம்? இப்ப மக்கள் கிட்ட போங்களேன். மக்கள் வந்து இந்த கட்சியோட கொள்கை கோட்பாடு இதாங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எங்களுக்கு இது கிடைக்கலங்க, இது பண்ணலைங்க, இது சரியில்லை, எங்க வாழ்வாதாரம் இப்படி இருக்குங்க, ஒண்ணுமே அப்படிதான் எல்லாம் குறை சொல்லுவாங்க ஒழிய, இவங்க கொள்கை சரியில்லை, கோட்பாடு சரியில்லை, அதனால எங்களுக்கு வந்து இந்த இது கிடையாது, இந்த கொள்கை பிடிச்சிருக்கு, அதனால அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனா ஸோ கொள்கை கோட்பாடு என்ன? மக்களுக்கு நல்லது செய்யணும், அவங்க வாழ்வாதாரம் உயரணும், அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை வசதிகள் கிடைக்கணும், இதுதான் அப்படிங்கிறத அவர் தெளிவா நிறையா சொல்லிட்டாங்க. ஆனா இவங்க வேணும்னே ட்ரிகர் பண்ற மாதிரி எல்லாரும் இது சொல்ல அது சொல்ல திரும்ப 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 அதே பேசிட்டே இருக்கிறாங்க. அது பேசுறவங்களுக்கு ஆனா இவர் பதில் கொடுக்காம போறது அதே ஒரு இதுதான். இவர் வந்து எல்லாமே அதுக்கெல்லாம் உண்டான பதிலை வந்து இதுல கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு ரேம்ப் வைப்பாங்க. இந்த ரேம்ப் வாக் வர மாதிரி ஒரு 800 மீட்டர்ஸ்ல வந்து வச்சிருக்கிறாரு. ஏன்னா வந்து அந்த இதுல வந்து போய் மக்களை வந்து இன்ட்ராக்ட் பண்ணணும், பார்க்கணும் அப்படிங்கிறனால வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இதுலயும் பண்ணியிருக்கிறாங்க. அது சைட்ல வந்து ஜனங்கள்லாம் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கணும், பக்கத்துல கொஞ்சம் தடுப்பு மாதிரிலாம் வச்சிருக்கிறாங்க எக்ஸ்ட்ரா ஒன்று. அது மாதிரி வச்சு ரொம்ப பிரம்மாண்டமாக விட ரொம்ப பார்த்து ஜாக்கிரதை, மக்களோட தேவைகள் என்னென்னவோ பார்த்து அந்த தேவைகள் எல்லாமே வந்து ஃபுல்ஃபில் பண்ற மாதிரி இதுல வந்து எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அப்படியே நடந்தாலும் ஏதாவது மாநாடு முடிஞ்சாலும் அதுலயும் ஏதாவது குறை கண்டுபிடிக்கலாம், என்னடா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. இது வந்து இயற்கை தான். ஒருத்தர் நல்லா வளர்ச்சி அடைறா போனான்னா ரொம்ப நாள் நம்ம இருக்கிறோம் அரசியல்ல, ஆனா புதுசா வந்தவர் இப்படி பண்றாரு அப்படிங்கிறப்ப யாருக்குமே ஒரு ஒரு இது இருக்க தான் செய்யும். ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கும், நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்ல இருக்கும். அது மாதிரி வந்து சில பேர் பண்ண மாட்டாங்க, சில பேர் அப்படிதான் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் எதிர்பார்த்தா, ஸோ நம்மளுக்கு எது கரெக்டு, மக்களுக்கு எது கரெக்டு செய்யணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதை கரெக்டாக செஞ்சுட்டு போகணும். அதுக்காக நிறைய கிரிட்டிசிசம் வந்தால் அதை நம்ம வந்து காதுல வாங்கக்கூடாதுன்னு அவரும் சொல்லிக்கிறார். உண்மையும் அதுதான். ஸோ நம்ம செய்ய வேண்டிய நல்லதை செஞ்சுட்டு போகணும், அதான். ஸோ இதுதாங்க அப்டேட்டு. இன்றைக்கி வந்து நாளைக்கு போயிட்டு நாளைக்கு 21st அன்னைக்கு ஒரு 3 மணி போல் ஆரம்பிக்குது மாநாடு. அதையும் வந்து வெற்றிகரமாக நடத்துவார்னு நினைக்கிறோம் நம்ம. அது முடிஞ்சதுக்கப்புறம் மாநாடை பற்றி நம்ம பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.